ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு புனிதரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புனிதருடைய கேரக்டர்ஸ் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே, அஃப்கோர்ஸ் எல்லாருக்குள்ளேயுமே கண்டிப்பாக அந்த கேரக்டர் இருக்கும். ஆனால் இதை இவர் எப்படி டீல் பண்ணாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இவர் இவரோட வாழ்க்கையில் பெற்ற ஆசீர்வாதங்களை போல் நம்மளும் பெற்றுக்கலாம் தானே. அப்படி எந்த புனிதரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா புனித லாகோனி இக்னேஷியஸ் அப்படிங்கிற புனிதரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த புனிதர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு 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 அமைதியாக மற்றவங்களிடத்துல ஒரு சந்தோஷமாக ஒரு அப்ரோச் பண்ணுற ஒரு புனிதராக இருந்திருக்கிறாங்க. எப்படின்னா இவங்க வேலையிலையும் சரி, அல்ல அவங்க வீட்டில் இருக்கவங்க கூடயும் சரி, அவங்க எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு கடும் சொல்லோ செயலோ எதுவும் பண்ணிடாதபடிக்கு அவங்க ரொம்பவே சந்தோஷமாக தான் அந்த இடத்த வச்சுக்குவாங்களாம் அவங்க எப்பயுமே. உண்மையிலேயே இவருடைய வரலாறுல எனக்கு ரொம்பவே பிடிச்ச, நம்ம எல்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இவருக்கு எப்பயுமே உடல் நோய் வரும்போது அவர் என்ன பண்ணாராம், அதை இறைவேண்டல் செஞ்சு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணியே அந்த நோய் எல்லாத்தையும் அவர் வந்து என்ன பண்ணிக்கிடுவாரா, சரிப்படுத்திக்குவாரா. இதை யோசிக்கும்போது அப்போது நமக்கு எப்படி கரெக்டாகும், அப்போது உண்மையிலே இவர் இதை என்ன பண்ணாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும்ல. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் இடத்துல ஷேர் பண்ணணும். இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப உடம்பு முடியாமல் போய் இருக்கும்போது, ஒரு 18 வயசில் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கும்போது இவர் என்ன பண்ணாராம், கடவுள்கிட்ட நீங்கள் எனக்கு அதை சரிப்படுத்தி கொடுங்க, நான் துறவரத்துக்கு என்னை முழுவதுமாக அர்ப்பணிச்சிடறேன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் அவருக்கு உடல் நோயெல்லாம் சரியானதுக்கு அப்புறமா கடவுள்கிட்ட செஞ்ச பொருத்தனையை அவர் என்ன பண்ணிட்டாரு, மறந்து போயிட்டார். அப்புறம் எப்பயும் போல் அவர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஒரு அதில் வந்து ஒரு ஒரு 6 மாதம் கழித்து அவர் குதிரையில் போயிட்டுருக்கும்போது அதுலேருந்து விழுந்து அவருக்கு பலத்த அடிபட்டுருச்சாம். அப்போதான் அவருக்கு நம்ம கடவுளிடத்துல பொருத்தனை செஞ்சோமே, பொருத்தனை செஞ்சு தானே நம்மளுடைய உடல் நோயெல்லாம் நம்ம குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இந்த தடவை எப்படி ப்ரேயர் பண்ணாராம், நீங்கள் எனக்கு உடல் நோயை குணப்படுத்துனீங்க, இந்த அடிப்பட்ட இடங்களோட காயங்கள்லாம் சரிப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த விருப்பத்தின் பேரில் நான் வந்து துறவற மடத்துக்கு நான் வந்து உமக்கான பணியை நான் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணாங்களாம். இது ரெண்டுமே ஒரே விஷயம் தானே குட்டீஸ். அப்போ என்ன சொன்னாங்க, நான் எனக்கு உடல் நோயை சரிப்படுத்துனீங்கன்னா நான் வந்து துறவரத்துக்கு வரேன், நான் ஃபாதர் ஆகிறதுக்கு நான் படிக்க வரேன், உங்களுக்காக பணி செய்கிறதுக்கு வர்றேன்னு அவர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது நான் வரணும் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பமாக இருந்தால் என்னை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, எனக்கு நல்ல உடல் நலத்தை கொடுங்க, எனக்கு பலனை கொடுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம், ப்ரேயர் பண்ணாங்களாம். உடனே இந்த நோய் என்ன ஆச்சா, அவங்களுக்கு சரியாயிடுச்சான். ஸோ அவருடைய வேண்டுதலில் இருக்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு என்ன புரியணும்னா, எனக்கு இதை செய்யுங்க, நான் இதை செஞ்சிடறேன், நான் இதை பண்ணினேன்னா எனக்கு இதை செய்வீங்கல்ல அப்படின்னு கடவுளிடத்துல நம்ம எப்பயுமே டீலிங் பேசவே கூடாது. உண்மையிலேயே நம்ம செய்கிற செயல் நம்மளுடைய இருதயத்திலிருந்து வருதா, அதோட நம்ம இப்படி இருக்கணும், இந்த மாதிரி மாறணுங்கிறது கூட அவருடைய கையில தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு எல்லாத்தையுமே நம்ம இப்போ சிலர் நம்ம வீட்டில் இருக்கவங்க கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை வெளியிலேருந்து யாரையோ பார்க்குறோன்னா ஒரு மேலோட்டமாக பேசுவோம்ல, சும்மா வெளிப்புறமாக பேசுவோம்ல, அந்த மாதிரி நம்ம ஏசப்பாட்ட பேசக்கூடாது. ஒரு காரியம் பண்ணுறோம், ஒரு ஒருத்தலே பண்ணுறோன்னாலும் அந்த ஒருத்தல், நீங்கள் ஒரு ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க இல்லை ஏதோ ஒன்று கடவுளுக்காக பண்ணுறீங்கன்னா அது உங்கள் மனசார உணர்ந்து அது அவருடைய கண்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் நீங்கள் பண்ணி பாருங்களேன். இந்த புனிதரும் அப்படி தான் ரெண்டாவது தடவை ப்ரேயர் பண்ணும்போது அதை கற்றுக்கிட்டு தன் வாழ்நாள் முழுவதுமாக அதை பண்ணி ஒரு சூப்பரான ஒரு ஃபாதராக தன்னை சுற்றி இருந்த எல்லா மக்களுக்கும் இறையுடைய வார்த்தைகளை சொல்லி கொடுக்குற ஒருத்தராக இருந்து இந்த நாள்லேயும் நம்மளால் தெரிஞ்சுக்கப்பட வேண்டிய ஒரு புனிதராக இருக்கிறாங்க புனித லாக்கோனி இக்னீஷியஸ் அப்படிங்கிற புனிதர். ஸோ நம்மளோட லைஃப்பில் இவர் சொல்லி கொடுத்துருக்கிற அந்த பாடத்தை கற்றுக்குவோம். கண்டிப்பாக அவருக்கு கிடைச்ச நிறைவான ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கும். பாய் பாய்.